ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். நம்ம 12th கெமிஸ்ட்ரியில் ஃபிஃப்த் லெசன் அணைவு வேதியியல் அப்படிங்கிற லெசன் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எண்முகி அணைவுகளில் d எலக்ட்ரான்களின் பங்கீடு அப்படிங்கிற டைட்டில் தான் பார்க்கலாம். இது உங்களோட புக்கில் பேஜ் நம்பர் 175ல இருக்குது. நம்ம தெரியும், ஒரு ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான்கள் ஃபில் ஆகிறது பார்த்தோம் அப்படின்னா சில ரூல்ஸை பயன்படுத்தி தான் எலக்ட்ரானை ஃபில் பண்ணுவோம். நம்ம தெரியும், அதில் ஆக்பா பிரின்சிபல் அப்படிங்கிறது ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி பவுலியின் தவிர்க்கை தத்துவம் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி ஹூண்ட் விதி அப்படிங்கிறது தெரியும். இந்த ஹூண்ட் விதி என்ன சொல்லுது அப்படின்னா, சம ஆற்றலுடைய ஆர்பிட்டால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5 ஆர்பிட்டால் இருக்கும். அந்த 5 ஆர்பிட்டால்லையும் எலக்ட்ரான்கள் எப்படி ஃபில் ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒற்றை நிரவுதல் நிரம்பினதுக்கு அப்புறம் தான் அடுத்தது இணை நடக்கும். 5 ஆர்பிட்டால்லையுமே ஒவ்வொரு எலக்ட்ரான் ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்தது ஆறாவது எலக்ட்ரான் போய் இணை சேரும் அப்படிங்கிறதான் வந்து கூண்டு விதி. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா டி ஆர்பிட்டால் எடுக்கும்போது D2 D3 இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு வந்து கரெக்டாக ஃபில் ஆகிடும். ஒவ்வொரு எலக்ட்ரான் வந்து ஒரு சீரான எலக்ட்ரான்கள் வந்து சம ஆர்பிட்டாலில் போய் ஒவ்வொரு எலக்ட்ரானாக ஃபில் ஆகிடும். ஆனால் அடுத்து வரக்கூடிய இந்த D4 பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு 2 வாய்ப்புகள் வரத்துக்கு நமக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம எண்முகிலே பார்த்தோம். அந்த எண்முகியில் பார்க்கும்போது அந்த சம ஆற்றலுடைய டி ஆர்பிட்டால்கள் 5ம் வெவ்வேறு ஆற்றலுடைய ஆர்பிட்டால்களாக பிரியும். ஒன்று D2G இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா EG அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அப்போது 3 எலக்ட்ரான்கள் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஃபோர்த் எலக்ட்ரான் வந்து D2Gக்கு போகலாமா இல்லை EGக்கு போகலாமா அப்படிங்கிறதான் இங்கே ப்ராப்ளமாக இருக்குது. ஓகேவா? அப்போது பார்த்தோம் அப்படின்னா டி ஆர்பிட்டாலில் கூடிய 5 சம ஆற்றலுடைய ஆர்பிட்டாலுமே லிகாண்ட் வந்து அப்ரோச் பண்ணும்போது அது ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகுது. அதை தான் நம்ம கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங் அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் D2G 1 EG 1. அப்போது டி ஆர்பிட்டாலில் கூடிய ஃபோர்த்து எலக்ட்ரான் எங்கே D2Gக்கு போகலாமா இல்லை EGக்கு போகலாமா அப்படிங்கிறது எதை வச்சு சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் பாருங்கள், நான் ஒரு கீழே ஒரு டயக்ராம் கொடுத்துருக்கேன், இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தோம் அப்படின்னா D4 அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? இதில் இந்த டெல் not 1 தெரிஞ்சிருக்கணும் என்ன அப்படிங்கிறது. இதில் டெல் not அப்படின்னா என்ன, அதே மாதிரி பி அப்படின்னா என்ன, இது ரெண்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த டெல் not அப்படிங்கிறது ஆல்ரெடி நீங்கள் கேள்விப்பட்ட ஒன்று தான். எண்முகி படிகப்புல ஆற்றல், அந்த 0 அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஓ, அதாவது ஆக்டாஹெட்ரல். அப்போது எண்முகி படிகப்புல ஆற்றல் அப்படிங்கிறது தான் டெல் ஓ அப்படிங்கிறது. இந்த டெல் ஓ அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா எண்முகி படிகப்புல ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பி அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இணையாக தேவையான ஆற்றல், அதாவது பேரிங் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். பேர் ஆகிறதுக்கூடிய எனர்ஜி, அதை வந்து எலக்ட்ரானை இணையாக்க தேவையான ஆற்றல் தான் வந்து இந்த பி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ எலக்ட்ரான் பேரிங் எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அந்த ரெண்டு வேல்யூவும் நீங்கள் பார்க்கும்போது இந்த டெல் ஓவோட வேல்யூவும் அந்த பி, இந்த பியை விட இந்த டெல் ஓவோட வேல்யூ அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாலாவது வரக்கூடிய எலக்ட்ரான் வந்து T2Gக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது எங்கே போகலாம் அப்படின்னா T2Gக்கு போகலாம். ஓகேவா? அடுத்தது இந்த டெல் not value வந்து அதிகம் அப்படிங்கும்போது என்ன பண்ணும்? இங்கே பாருங்கள், இந்த டெல் not value, அதாவது டெல் ஓவோட வேல்யூ அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதோட இது அதிகம்னு அர்த்தம். அப்போ ஸ்ப்ளிட் ஆகக்கூடிய எனர்ஜி பார்த்தோம் அப்படின்னு டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்போது அந்த D2Gக்கும் EGக்கும் இடைப்பட்ட அந்த ஆற்றல் வேறுபாடானது அதிகமாகுது. அப்போ ஆற்றல் வேறுபாடு அதிகமாகும் போது எலக்ட்ரான்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு குறைவான ஆற்றலை பெற்றுள்ள எலக்ட்ரான் அமைப்பையே முன்னுரிமை பெறுகிறது அப்படிங்கிறோம். அப்போ கீழே இருக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா எலக்ட்ரான் போய் அந்த T2Gலேயே போய் சேர்ந்துக்கும். இப்போ குறைவான ஆற்றல் எது? T2G தானே, அதிலே போய் எலக்ட்ரான் போய் சேரும். அப்போது அந்த டெல் ஓவோட வேல்யூ வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது பியை விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாலாவது எலக்ட்ரான் D2Gலேயே போய் சேரலாம். ஓகேவா? நாலாவது எலக்ட்ரான் D2Gயில் போகலாம். அதே மாதிரி அஞ்சாவது எலக்ட்ரான் D2Gயில் போகலாம். ஆறாவது எலக்ட்ரான் என்ன பண்ணும் அப்படின்னா T2Gயில் போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதை தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த T2Gயில் ஃபோர்த் எலக்ட்ரான் வந்து போய் சேரத்துக்கு என்ன காரணம்னா டெல் ஓவோட வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும், அதோட டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது உங்களுக்கு புரிஞ்சுங்களா? அதே இன்னொரு கான்செப்ட் சொல்கிறேன் பாருங்கள். அது ரெண்டாவது இருக்கக்கூடிய ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இதை பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெல் நாட்டோட வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா பியை விட எப்படி இருக்குன்னா கம்மியாக இருக்குது. டெல் ஓவோட வேல்யூ வந்து பியை விட கம்மியாக இருக்குது. அப்போது அதோட ஸ்ப்ளிட்டிங் எனர்ஜி, அது ஸ்ப்ளிட் ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகக்கூடிய அந்த கேப் பார்த்தோம் அப்படின்னா கம்மியாகவும் அந்த எலக்ட்ரானை இணையாகக்கூடிய தேவையான ஆற்றல் வந்து அதிகமாகவும் இருக்குது. அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபோர்த் எலக்ட்ரான் எங்கே போகும் அப்படின்னா ஈஜிக்கு போகக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஃபிஃப்த் எலக்ட்ரான் எங்கே போகும்? ஈஜிக்கு தான் போகும். அப்போ ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் எலக்ட்ரான் வந்து ஈஜிக்கு போகணும் அப்படின்னா என்ன கண்டிஷனாக இருக்கணும்? டெல் நாட்டு, அதான் டெல் ஓ லெஸ் தேன் பியாக இருக்கணும். இதை நல்லா பார்த்து வச்சிங்க, நமக்கு 1 மார்க்கில் கேட்கலாம். ஓகேவா? இதை வச்சு தான் என்ன பண்ண அப்படின்னா அந்த எலக்ட்ரான் ஃபோர்த் எலக்ட்ரான் எங்கே போகலாம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு வேல்யூ வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்து நான் பார்த்தேன் அப்படின்னா இந்த ரெண்டு வேல்யூலையும் வச்சுட்டு நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹெக்ஸா அமைன் அயான் 3 அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பின்னாடி எக்ஸாம்ஸில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? அது பின்னாடி நான் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சரி, இதை வச்சுட்டு அடுத்து ஒரு கான்செப்ட் நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 மார்க் கொஷின் கூட சொல்லலாம். கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்டெபிலைசேஷன் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியது. கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்டெபிலைசேஷன் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன சொல்லலாம் அப்படின்னா தமிழில் சொல்லும்போது படிகப்புல நிலைப்படுத்தும் ஆற்றல். ஓகேவா? அதான் வந்து படிகப்புல நிலைப்படுத்தும் ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியது crystal field stabilisation energy CFSC அப்படின்னு சொல்லலாம். இதோட மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? இது ஒரு 2 மார்க் கொஷினில் நமக்கு புக் பேக்லையும் இருக்குது, நல்லா பாருங்கள். இந்த CFSCயோட மதிப்பை நம்ம எப்படி கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா எதுக்கு ரெண்டு கூடியான வேறுபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஈனி புலத்துக்கும் அதே மாதிரி சமச்சீர் புலத்துக்கும் ரெண்டுல கூடிய அதோட எலக்ட்ரான் அமைப்பை பொறுத்து அவற்றுக்கு இடையான வேறுபாட்டை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு படிகப்புல ஆற்றல் வந்து நிலைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது CFC அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஈனிப்புலம் மற்றும் சமச்சீர் புலம் ஆகியவற்றில் காணப்படும் எலக்ட்ரான் அமைப்பை பொறுத்து அவ்வாற்றலுக்கிடையான வேறுபாடே படிகப்புல நிலைப்படுத்தும் ஆற்றல் எனப்படுகிறது. இதான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ரெண்டுக்கு இடையான வேறுபாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரான் அமைப்பை பொறுத்து அவற்றுக்கு இடையான அந்த வேறுபாடு தான் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதை நாம் CFC அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? படிகப்புல நிலைப்படுத்தும் ஆற்றல் என அழைக்கப்படுகிறது. இதான் CFC அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா டெல் இ not அப்படின்னு சொல்லக்கூடியது. இ அப்படின்னா ரெண்டு கிடையான ஆற்றல் வேறுபாடு. ஓகேவா? ரெண்டு கிடையான ஆற்றல் அவற்றுக்கிடையான வேறுபாடு தான் சொல்ல போகிறோம். அதான் டெல் இ நாட். அது எதுக்கு ஈக்குவல் ஆகும் அப்படின்னா ELF. இந்த LFனா என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. LF அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா லிகாண்ட் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவோம். லிகாண்ட் ஃபீல்டு. ஓகேவா? நம்மளுடைய ஈனி புலத்தில் எப்படி இருக்கும். அடுத்தது இந்த ஐசோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இ ஐசோ அப்படின்னா ஐசோட்ரோபிக் அப்படின்னு சொல்லக்கூடியதான். ஓகேவா? அப்போது லிகாண்ட் ஃபீல்டோட அதோட எனர்ஜி, அதோட ஐசோட்ரோபிக்கில் அதோட எனர்ஜி. ஐசோட்ரோபிக்னா முன்னாடி அந்த டி ஆர்பிட்டால் 5 டி ஆர்பிட்டாலும் சமமான ஆற்றலோடைய 5 டி ஆர்பிட்டால் இருக்கும்போது அதோட எனர்ஜி என்ன, இல்லை அது வந்து லிகாண்ட் வந்து அப்ரோச் பண்ணும்போது ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆச்சு பார்த்தீங்களா, அப்போது அதோட எனர்ஜி என்ன. இதுவும் இதுவும் ரெண்டுக்குள்ள வித்தியாசம்தான். நம்ம என்ன சொல்கிறோம், CFSCன்னு சொல்கிறோம். அப்போது ELF அப்படின்னா லிகாண்ட் ஃபீல்டில் அதோட எனர்ஜி, லிகாண்ட் அப்ரோச் பண்ணும்போது அந்த சம ஆற்றலோடைய 5 டி ஆர்பிட்டாலும் எப்படி ஸ்ப்ளிட் ஆகுது, T2G ஈஸியாக ஸ்ப்ளிட் ஆகுது பார்த்தியா, அந்த எனர்ஜிக்கும். இ ஐசோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது அந்த 5 சம ஆற்றலுடைய ஆர்பிட்டால்கள் ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ரெண்டுக்குள்ள வேறுபாட்டை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்ம படிகப்புல நிலைப்படுத்தும் ஆற்றல், crystal field stabilisation energy CFSC அப்படின்னு சொல்கிறோம். அதை ஒரு ஃபார்முலாவில் வச்சு சொல்லியிருக்காங்க, அதை பாருங்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் கூடிய அந்த லிகாண்ட் ஃபீல்டு வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஒன்றும் இதுக்கு ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் பாருங்கள். இல்லை NT2G அப்படின்னா என்ன, NT2G அப்படின்னா என்ன, அதே மாதிரி ஓகேங்களா NT2G அப்படின்னா என்ன, இதில் இந்த NT2G அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா T2Gயில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான். என்ன அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அதில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான். அடுத்தது இந்த -0.4 எப்படி கிடச்சிருக்கும்? ஓகேவா? அந்த -0.4 எப்படி கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். இப்போ T2G எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, T2G எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நம்ம ஆல்ரெடி முன்னாடியே எண்முகிக்கு பார்த்துருக்கோம். -2/5 அப்படின்னா ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது நமக்கு 0.4 அப்படின்னு கிடச்சிருக்கும். -0.4 கிடைக்கும். அதே இஜி பார்த்தோம் அப்படின்னா +3/5 போது +0.6 அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கும். இந்த ரெண்டு வேல்யூ தான். அப்போ T2G இருந்துச்சுன்னா -0.4, இஜியாக இருந்துச்சு அப்படின்னா +0.6 அப்படிங்கிற ரெண்டு வேல்யூ கிடைக்கிது. ஓகேங்களா? இதுதான் இந்த வேல்யூ. இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த NT2Gங்கிறது வந்து அதில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொன்னேன். நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் அதை எப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா இதில் பாருங்கள், அதில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் தான். சப்போஸ் இப்போ இதை ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இதில் D2Gயில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் பார்த்தோம் அப்படின்னா 3ஆக இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா 0 இல்லை. அப்போது NT2G அப்படின்னா T2Gயில் எவ்வளோ எலக்ட்ரான் இருக்கலாம் அப்படிங்கிறதான். EG NEG அப்படின்னா அந்த EGயில் எவ்வளோ நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் கூடிய வேல்யூஸ். ஓகேவா? இதான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், NT2G அப்படிங்கிறது வந்து அதில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான். அப்போ T2Gக்கு என்னவா இருக்குது வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா T2Gக்கு வந்து T2Gக்கு -0.4 அதால் மல்டி பண்ணியிருக்கிறோம், ப்ளஸ்ஸு NEG. அப்போ EGயில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் அதோட வேல்யூ என்ன வருது? EGக்கு பார்த்தோம் அப்படின்னா 0.6 கிடைக்கிது. ஓகேவா? அதெல்லாம் ஒரு ப்ராக்கெட் போட்டோம். அது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான் பார்த்தோம் அப்படின்னா டெல் ஓ. அப்போ ஒரு எண்மிகையாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ள வித்தியாசம் தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டெல் ஓ அப்படிங்கிறத நம்ம காமிச்சிருக்கோம். ஓகேவா? சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் NBP அப்படிங்கிறது என்ன? நான் சொன்னேன், இந்த NBP அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுனா இணை எலக்ட்ரானோட எண்ணிக்கை, இந்த பேரிங் எனர்ஜி ஆஃப் எலக்ட்ரான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இணை எலக்ட்ரானோட எண்ணிக்கை அப்படிங்கிறத வந்து இந்த NP pairing எவ்வளோ வந்து பேர் ஆகும் அப்படிங்கிறது. அப்புறம் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா EISO அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா N-P P அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த சம ஆற்றலுடைய 5 ஆர்பிட்டால்களும் பிளவு அடையிறதுக்கு முன்னாடி, பிளப்புக்கு முன்னாடி இணை எலக்ட்ரானோட எண்ணிக்கை. ஓகேவா? பிளப்புக்கு முன்னாடி இணை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. இதில் பார்த்தோம் அப்படின்னா N-P P அப்படிங்கிறது வந்து பிளப்புக்கு முன்னாடி இணை எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை. இப்போ வந்து இதை பாருங்கள், இதில் டியில் பார்த்தோன்னா 5 எலக்ட்ரான்கள் இருக்குது, அதுதான் இங்கே வரும். அப்போது பிளப்புக்கு முன்னாடி அதில் கூடிய இணை எலக்ட்ரான் எத்தனை இருக்குது? எதுவுமே இணை எலக்ட்ரான் எதுவுமே இல்லை. அப்போது என்ன வரும் அப்படின்னா 0. அப்போது இதில் பார்த்தோம் அப்படின்னா இணை எலக்ட்ரானே எதுவுமே இல்லை. பிணைப்புக்கு அது சாரி பிளப்புக்கு முன்னாடி ஆளக்கூடிய இணை எலக்ட்ரான்கள் எத்தனைன்னு கேட்டாங்களா, இந்த பொறுத்த வரைக்கும் 0. அதே சப்போஸ் இங்கே 1 இருந்துச்சு அப்படின்னா, இந்த இடத்துல 1 வந்துருச்சு அப்படின்னா அப்போ இணை எலக்ட்ரான் எத்தனை? 1 அப்படின்னு கொடுக்கணும். அப்போ எல்லாமே ஃபேரில் இருக்குது, அதில் 10 எலக்ட்ரான் இருக்குது டியில் பார்த்தோம் அப்படின்னா அப்போது 5 அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? இதுதான், வேறு ஒன்றும் அதில் இல்லை. ஓகேங்களா? சரி, அடுத்தது போகலாமா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு தனியாக ஒரு 2 மார்க் கொஸ்டின் சொல்லியிருந்தேன். படிகப்புல நிலைப்படுத்தும் ஆற்றல் அப்படின்னா என்னென்னா, ஈனிப்புலத்துக்கும் சமச்சீர் புலம் ஆகியவற்றில் காணப்படக்கூடிய எலக்ட்ரான் இணைப்பை பொறுத்து அவற்றுக்கிடையான வேறுபாடு தான் இந்த படிகப்புல நிலைப்படுத்தும் ஆற்றல், கிறிஸ்டல் ஃபீல்ட் ஸ்டெபிலைசேஷன் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியது சிஎஃப்சி. அதோட ஃபார்முலா கண்டிப்பாக எழுதணும். Del E naught equal to ELF minus E iso அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? அதை எழுதிட்டு கீழே NT2G into minus 0.4 plus NEG 0.6 into ஓவராலாக எதால் இது பண்ணும், அதோட டெல் ஓவரால் மல்டி பண்ணிக்கிறோம். ப்ளஸ்ஸு என்பிபி அப்படிங்கிறது ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் வந்துடணும். அடுத்தது மைனஸ் இஐசோ அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா என் டேஸ் பி பி அப்படிங்கிறது தான். ஓகேவா? இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சு அப்படின்னா மேலே சொல்லக்கூடிய அந்த சம்மை நம்ம இதுலேருந்து பார்க்கலாம். ஓகேவா? இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்று என்னென்னு கொடுத்துருக்காங்க. இதில் N2G என்பது NT2G என்பது T2G ஆர்பிட்டலில் காணப்படும் எலக்ட்ரான் எண்ணிக்கை, NEG என்பது EG ஆர்பிட்டலில் காணப்படும் எலக்ட்ரானோட எண்ணிக்கை, NP என்பது ஈனிப்புலத்தில் காணப்படும் எலக்ட்ரான் இரட்டையின் எண்ணிக்கை, இரட்டையின் எண்ணிக்கை. அடுத்தது NP dash என்பது சமச்சீர் புலம். சமச்சீர் புலம் அப்படின்னா அந்த ஸ்பிளிட் ஆகிறதுக்கு முன்னாடி டி ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய இணை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, அதாவது எலக்ட்ரான் இரட்டைகளின் எண்ணிக்கை. ஓகேவா? இதுதான் நம்ம அங்கேயும் சொல்லியிருந்தோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, இந்த ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம்பிள் வைஸ் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா அந்த இரும்பு அணைவு சேர்மங்களுக்கான, இரும்போட அணைவு சேர்மத்துக்கான CFSC வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. இதோட எக்ஸாம்பிள் Fe H2O6 square bracket மேலே 3+ அப்படிங்கிறது, அதான் ஹெக்ஸா அக்வா ஃபெர்ரேட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இரும்பு அயன் 3+ அப்படிங்கிறது தான். சரி, இதுக்கு நம்ம ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உயர் சுழற்சி அண்ட் தாழ் சுழற்சி ரெண்டும் கொடுத்துருக்காங்க. அது ஹை ஸ்பின் இருக்கும்போது லோ ஸ்பின்னாக இருக்கும்போது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இதாக நம்ம பிரிக்கிறோம். இதில் சமச்சீர் புலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த டிஆர்டல் வந்து ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த இரும்பு பார்த்தோம் அப்படின்னா 3+ல இருக்குது. ஓகேவா? Fe 3+ அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறது. இது சொல்ல தேவையில்ல, உங்களுக்கு தெரிஞ்சு பார்த்தாவே தெரியும். ஏன்னா எஃப்இக்கு பார்த்தோம் அப்படின்னா 26 வந்திருக்கும். அப்போது 3d6 4s2 அப்படின்னு வரும். அதே 3+ஆக இருக்கும்போது என்ன பண்ணியிருப்போம், இதில் கூடிய 2 எலக்ட்ரான் எடுத்திருப்போம், இதில் கூடிய ஒரு எலக்ட்ரான் எடுத்திருப்போம். மீதி என்ன இருக்கும் அப்படின்னா 3d5 அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? 3d5 அப்படிங்கிறது தான் வந்து Fe3+ஓட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனாக இருக்கும். Fe3+ஓட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனாக இருக்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். ஓகேவா? இதில் ஒரு வேறு எந்த இதுவும் இருக்காது, ஈஸியாக நீங்கள் வந்து போட்டுருவீங்க. அப்போ பாருங்கள், சமச்சீர் புலத்தில் உள்ள எலக்ட்ரான் அமைப்பு D5ஆக இருந்துச்சு அப்படின்னா அந்த 5 எப்படி இருந்திருக்கும்? இது மாதிரி நமக்கு இருந்திருக்கலாம், இது மாதிரி இருந்திருக்கும். எப்படி D5 பாருங்கள், எல்லாமே ஒவ்வொரு எலக்ட்ரானாக ஃபில் ஆகிருக்குதா? அப்போ 5 எலக்ட்ரானுமே நம்ம ஃபில் பண்ணிட்டோம். 5 எலக்ட்ரானுமே நம்ம ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் கூடிய எலக்ட்ரான் இணைகளின் எண்ணிக்கை NSP அப்படின்னு வச்சுக்கலாம். இதோட எலக்ட்ரானோட இணையாகக்கூடிய எலக்ட்ரான் எண்ணிக்கை எத்தனை பாருங்கள். ஏதாவது இணை செஞ்சப்பட்டு இருக்குதா? இல்லை, எதுவுமே அங்கே எலக்ட்ரான் பார்த்தோம் அப்படின்னா இணை நடக்கவே இல்லை, எல்லாமே சிங்கிளாக தான் இருக்குது. அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் உயர் சுழற்சி அணைவும் தாழ் சுழற்சி அணைவும் பிரிக்க போகிறோம். இப்போ எலக்ட்ரான் அமைப்பு வந்து உயர் சுழற்சி அணைவாக இருக்குது அப்படின்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா T2G ஈஸியாக நமக்கு ஸ்ப்ளிட் ஆகும்னு தெரியும். T2G ஈஸியாக ஸ்ப்ளிட் ஆகும். அந்த T2Gயில் பார்த்தோன்னா 3 இருக்குது, EGயில் பார்த்தோன்னா 2 இருக்குது. பாருங்கள், டயக்ராம் போட்டிருக்கேன், புக்கில் இருக்கான்னு டயக்ராம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் கூடிய அந்த D5 பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லிகாண்ட் அப்ரோச் பண்ணும்போது ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகுது. ஒன்று T2G, இன்னொன்று பார்த்தோம்னா EG. இதில் கூடிய 5 எலக்ட்ரான் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு 1 2 3 ஃபில் ஆகிடுது. அடுத்தது மேலே ஃபோர்த் எலக்ட்ரான் மேலே போகுது. அப்படி ஃபோர்த் எலக்ட்ரான் மேலே போகுது அப்படின்னா அதோட டெல் not value வந்து கம்மியாக இருந்திருக்கும். அதோட டெல் not value எப்படி இருக்கும்? கம்மியாக இருந்திருக்கும். அதோட பி வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகமாக இருக்கும். அப்படின்னால தான் ஃபோர்த் எலக்ட்ரான் எங்கே போகுது? EGIக்கு போகக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? EGக்கு போயிடுச்சு. அப்போது இதில் பார்த்தோம் அப்படின்னா மேலே என்ன வரும்? +3/5 வரும். கீழே பார்த்தோன்னா -2/5 வந்திருக்கும். அப்போ இதை கால்குலேட் பண்ணிங்களா நமக்கு +0.6 கிடச்சிருக்கும். இதை கால்குலேட் பண்ணும்போது -0.4 கிடைக்குது. அப்போது T2Gயில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் எத்தனை? TGயில் கூடிய நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 3, T2Gயில் வந்து 3 இருக்குது. ஓகேவா? T2Gயில் வந்து 3 எலக்ட்ரான் இருக்குது. அதே EGயில் எத்தனை இருக்குது? EGயில் பார்த்தீங்க அப்படின்னா 2 இருக்குது. ஓகேவா? அப்போ T2Gயில் 3 இருக்கும், EGயில் பார்த்தோம் அப்படின்னா 2 இருக்குது. அப்போ அதோட வேல்யூ நமக்கு தெரியுது. EG இருந்துச்சுன்னா +0.6, T2G இருந்துச்சுன்னா -0.4. ஓகேவா? அப்போது இதில் கூடிய எலக்ட்ரான்லாம் நம்ம கால்குலேட் பண்ணியாச்சு. இதை வச்சுட்டு தான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபார்முலா கொண்டு அப்ளை பண்ண போகிறோம். அப்போ பாருங்கள், CFSE equal to இந்த 3, 3ங்கிறது என்ன? NT2G. ஓகேவா? அந்த 3 அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா NT2G சொல்லக்கூடியது NT2G. அப்போ NT2G எத்தனை இருக்கும்? 3 அப்படின்னு பார்த்தாச்சு. அதோட வேல்யூ வந்து -0.4. ஓகேவா? அடுத்தது NEGயோட வேல்யூ பார்த்தோன்னா 2, அதோட வேல்யூ என்ன இருக்குது? +0.6 இருக்குது. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது எது? இதுதான். அந்த கேப் தான் என்ன சொல்லும் அப்படின்னா டெல் ஓ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அதில் கூடிய எண்முகி படிகப்புல ஆற்றல், அதான் நம்ம டெல் ஓ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ப்ளஸ்ஸு இதில் ஏதாவது பேரிங் ஆகிருக்குதா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது, எல்லாமே சிங்கிளாக தான் இருக்குது. அப்போது அதுவும் 0 அப்படிங்கிறதான் போட்டுக்கிட்டோம். ஓகேவா? அதுவும் 0.
அப்போது எல்லாத்தையும் நான் முடிச்சதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா என் டேஸ் பி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என் டேஸ் பி பியை பார்த்தோம் அப்படின்னா இதுவும் என்ன இருக்குது? 0 தான். ஏன்னா ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு முன்னாடியும் அதில் கூடிய எலக்ட்ரான் என்ன இருக்குது? எல்லாமே தனித்த எலக்ட்ரான் தான் இருக்குது. அதில் இரட்டை எலக்ட்ரானே இல்லை. எலக்ட்ரான் இல்லாதனால இதுவும் 0. ஓகேவா? இதுவும் நம்ம 0ன்னு கொண்டாந்து போட்டுக்கிட்டோம். அடுத்தது இதை பாருங்கள், ஒரு குறைச்சுழற்சி அணைவாக இருந்துச்சு அப்படின்னா எப்படி ஸ்ப்ளிட் ஆகிருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். T2G ஈஸியாக ஸ்ப்ளிட் ஆகுது. T2G ஈஸியாக நமக்கு ஸ்ப்ளிட் ஆகும். இது இஜி, இது பார்த்தோம் அப்படின்னா T2G split ஆயிடுச்சு. இதோட வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா டெல் ஓ கிரேட்டர் தேன் பியாக இருக்குது. டெல் ஓ கிரேட்டர் தேன் பியாக இருக்குது. அப்போது டெல் not value வந்து அதிகமாக இருக்குது. அப்போ ரெண்டுக்குள்ள கேப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா இந்த கேப்பு அதிகமான அளவில் கேப்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணும்? எலக்ட்ரான் வந்து ஃபோர்த் எலக்ட்ரான் எங்கே ஃபில் ஆகும், ஃபிஃப்த் எலக்ட்ரான் எங்கே ஃபில் ஆகும் அப்படிங்கிறது முன்னாடியே சொன்னேன். அப்போது இந்த T2Gலேயே தான் எலக்ட்ரான்கள் எல்லாமே ஃபில் ஆகுது. இப்போ ஃபோர்த் எலக்ட்ரானும் T2Gயில் தான் போகுது, ஃபிஃப்த் எலக்ட்ரானும் T2Gக்கு தான் போகுது. இப்போ EGயில் வந்து 0, எதுவுமே இல்லை. ஓகேவா? அப்போ நம்ம இதில் போட்டோம் அப்படின்னா என் T2G வந்து 5. ஓகேவா? அதோட வேல்யூ வந்து -0.4. அப்புறம் EGயில் பாருங்கள், EGயில் ஏதாவது எலக்ட்ரான் இருக்குதா? EGயில் எந்த எலக்ட்ரானுமே இல்லை, அதனால் 0. அதோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னா +0.6 வரும். ரெண்டுக்குள்ளது என்ன பண்ணலாம் அப்படி எதுக்குள்ள வித்தியாசம் அப்படின்னா இந்த டெல் ஓக்குள்ள வித்தியாசம் தான். ஓகேவா? இன்ட்டு 2. இந்த 2 எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா எத்தனை இரட்டை எலக்ட்ரான் இருக்குது பாருங்கள். இதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 1, அப்புறம் 2. இரட்டை எலக்ட்ரான் எண்ணிக்கை வந்து 2. அப்போ 2 இன்ட்டு பி மைனஸ் இது பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி, அதாவது இந்த ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டி ஆர்பிட்டாலில் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது இரட்டை எலக்ட்ரான் இருக்குதா? இல்லை, அதனால் 0 அப்படின்னு போட்டுக்கிட்டோம். ஓகேவா? இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஈஸியாக அது வந்து புரிஞ்சிருப்பீங்க. ஓகே, அடுத்தது இதோட வேல்யூ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வேல்யூ வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வேல்யூ கொடுக்க இது மட்டும் நம்ம குறைச்சுழற்சிக்கு மட்டும் ஸ்பில் பண்ணியிருக்கோம். -2 இதுக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 0 தான் வரும். நீங்கள் எல்லாத்தையும் மல்டி பண்ணி போட்டிங்க அப்படின்னா நமக்கு வேல்யூ வந்து 0 கிடைக்கும். அது எப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 இன்ட்டு -0.4 மல்டி பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்னா இது ரெண்டையும் மல்டி பண்ணிங்க அப்படின்னா இது ரெண்டையும் மல்டி பண்ணும்போது -1.2 கிடச்சிருக்கும். அடுத்தது இந்த இது ரெண்டையும் மல்டி பண்ணும்போது +1.2 கிடச்சிருக்கும். இந்த வேல்யூ எல்லாம் 0 தானே. அப்போ நமக்கு ஓவராலாக என்ன கிடச்சிரும் அப்படின்னா 0. ஓவராலாக நமக்கு 0 அப்படிங்கிற வேல்யூ தான் வரும் இந்த சைடில். அதே இனி இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேல்யூ வருது அப்படின்னா -2. ஏன்னா இது 5 இருக்கா? ஓகேவா? -0.4. ஓகேவா? -0.4. அதே மாதிரி தானே இதை மல்டி பண்ணும்போது 0 ஆகிடும். அப்போ இதை மல்டி பண்ணிங்க அப்படின்னா இது ரெண்டையும் மல்டி பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்னா -2 கிடைக்குது. ஓகேவா? இது மைனஸ் நமக்கு பண்ணும்போது -2 நமக்கு கிடைக்கும்.
இதை பாருங்கள், இது ரெண்டையும் மல்டி பண்ணிங்க அப்படின்னா 5 இன்ட்டு -4 போட்டிங்க அப்படின்னா -0.4 போட்டிங்க அப்படின்னா நமக்கு -2 வரும். அப்புறம் இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டையும் மல்டி பண்ணும்போது நமக்கு 2p அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போது 5 இன்ட்டு 0.4 அப்போ என்ன வரும் அப்படின்னா நமக்கு 2 கிடைக்கும். அப்போ மைனஸ் இருக்கனால -2, மைனஸ் இருக்கனால -2 வருது. ஓகேவா? இதை நம்ம கொண்டு வந்து போட்டுக்கிட்டோம். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்கள், இதில் வந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ டெல் not value வந்து அவனே கொடுத்துட்டான். எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 14,000 அப்படிங்கிறத அவனே கொடுத்துட்டான். அதே மாதிரி அதோட பேரிங் எனர்ஜி, அந்த எலக்ட்ரான் இணை செய்யக்கூடிய எனர்ஜியும் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 30,000 கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் மல்டி பண்ணிங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ வேல்யூ வருது அப்படின்னா 32,000 சென்டிமீட்டர் பவர் -1 அப்படின்னு கிடைக்கிது. ஆனால் இதில் பார்த்தோம் அப்படின்னா 0 வேல்யூ வந்துச்சு, இதில் 0 கிடச்சிருக்கு. ஆனால் இதில் பார்த்தோம் அப்படின்னா 32,000 சென்டிமீட்டர் பவர் -1 கிடைக்கிது. இந்த CFSCயோட வேல்யூ வந்து இது அதிக நேர்குறியுடையதாக இருக்குது. ஓகேங்களா? இது பார்த்தோம் அப்படின்னா அதிக நேர்குறியுடையதாக இருக்கும். அப்போ அதிக நேர்குறி உடையக்கூடியதாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து தாழ் சுழற்சி அணை உருவாக வாய்ப்பில்லை. நேர்குறி அதிகமாக அதிகமாக அந்த பிணைப்பு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அந்த அணை வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு எதுவும் இல்லை. அப்போது குறைவான வேல்யூன்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து குறைவான வேல்யூவாக இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து குறைவான வேல்யூ 0 வரதுனால இந்த பிணைப்பு உருவாகிறதுக்கு வந்து நிறையா வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதோடய வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும். சரி, இதை வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்போது FeH2O6 3+ இயல்பு என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒரு உயர் சுழற்சி. ஏன் உயர் சுழற்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோட வேல்யூ தான் டெல் not value தான் வந்து குறைவானதாக இருக்குது. அதுதான் அணைவினை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ மைய உலோக அயனோட எலக்ட்ரான் எப்படி இருக்கும்? D2G3ஆகவும் EG3ஆகவும் நமக்கு இருக்கும். இதுதான் கரெக்டான பாயிண்ட். அப்போ காந்த பண்பு பாருங்க, இணையாகாத தனித்த எலக்ட்ரான் எண்ணிக்கை எத்தனை இருக்குது? இணையாகாமல் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 5. எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. அப்போ இணையாகாத தனித்த எலக்ட்ரான் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 5. அப்போது ஒரு தனித்த எலக்ட்ரான் இருந்தால் கூட என்ன தன்மையாக இருக்கும்? பாராந்த தன்மையுடையதாக இருக்கும். ஓகேவா? அப்போ அதை காந்த திருப்பம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். ஓகேவா? இந்த மியூ எஸ்ன்னு போட்டாலும் சரி, இல்லை ப்ரொபோர்ஷன் எஸ் போட்டாலும் சரி, எல்லாமே ஒன்று கரெக்டு தான். Root of n into n plus 2 அப்படிங்கிறது தான். இல்லை என்னங்கிறது வந்து தனித்த எலக்ட்ரான் எண்ணிக்கை. தனித்த எலக்ட்ரான் எண்ணிக்கை எத்தனை? 5. அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா சப்ஜெக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதோட வேல்யூ வந்து 5.91 4 மேக்னெட்டாக நமக்கு கிடைக்கும். தனித்த எலக்ட்ரான் 5னா 5ல் கிடைக்கும், 4னா 4ல் கிடைக்கும். இது ஆல்ரெடி நம்ம பார்த்த ஒன்று தான். ஓகேங்களா? இதே மாதிரி தான் நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்த ஒரு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா?